எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கும். பட் நாம ரெகுலரா பயன்படுத்துற கார்களுக்கே பறக்கும் சக்தியை கொடுத்தா அந்த எக்ஸைட்மெண்ட் இன்னுமே பல மடங்காகும். இந்த ஃபிளையிங் கார்ஸ் பத்தின டெக்னாலஜிஸும் புரோட்டோடைப்ஸும் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா நாம பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். பட் அது இன்னைக்கு கமர்ஷியலைஸ் ஆகி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வர்ற அளவுக்கு வளர்ந்திருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைமா திருப்பூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் இந்த ஃபிளையிங் காரை லான்ச் பண்ண போறதா தெரியுது. ஏற்கனவே நியூ எனர்ஜி வேகன் அப்படிங்கிற பேர்ல எலக்ட்ரிக் கார்களை இந்த நிறுவனம் திருப்பூரை பேஸா கொண்டு விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தோட அடுத்த மைல்கல்லா இந்த பறக்கும் கார்களை இந்தியாவுக்கு கொண்டு வர முயற்சியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. இதுல பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம இதுக்கு முன்னாடி பார்த்த புரோட்டோடைப் கார்கள் மாதிரி இல்லாம இது குறிப்பிட்ட பறக்கும் கார் பப்ளிக்கா பிளைட் பண்ணி ப்ரூவ் பண்ண மாடல் ஆகும். உலகம் முழுக்க 2000க்கும் அதிகமான ஆர்டர்கள் இந்த காருக்கு ஏற்கனவே வந்திருக்கிறதாகவும் தெரிவிக்கிறாங்க. இந்த பறக்கும் கார் சாலைகள்ல பயணம் செய்யறதுக்கு மல்டி ஆக்சில்ல வேன் மாதிரி வடிவத்துல இருக்கும். மேலும் இந்த காரோட ட்ரங்க்லயே ஏர்கிராஃப்டும் கிளவரா இன்டெகிரேட் பண்ணிருக்காங்க. ஒன் டச் ஆபரேஷன்ல காரில் இருந்து ஆட்டோமேட்டிக்கா ஏர்கிராஃப்ட் வெளிவரும். இது மாதிரி மீண்டும் ஃபிட் பண்றதுக்கும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் கொடுத்திருக்காங்க. இந்த கிரவுண்ட்ல ஓடுற வெஹிக்கிள மதர்ஷிப் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுல 3 ஆக்சில்ஸ் மற்றும் 4 பேர் அமர்ந்து செல்லக்கூடிய அளவுக்கு ஸ்பேஷியஸான இன்டீரியரோட கொடுத்திருக்காங்க. ஸ்டாண்டர்டான பார்க்கிங் ஸ்பேஸ்லயே நீங்க பார்க் பண்ண முடியும். 5.5 மீட்டர்ஸ் லென்த்ல இருக்கு இந்த கார். அண்ட் இது கூட இன்டெகிரேட் ஆயிருக்கிற ஏர்கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் வெர்டிகல் டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. எந்த விதமான ரன்வேவோ இல்ல பெரிய ஸ்பேஸோ தேவையில்லை. ஒரு பில்டிங்கோட டாப்ல இருந்து இந்த காரை ஆட்டோமேட்டிக்கா வெர்டிகலா டேக் ஆஃப் பண்ண முடியும். 6 ஆக்சிஸ் 6 ப்ரொப்பல்லர் கொடுத்திருக்காங்க. 270 degree panoramic dual seat smart காக்பிட்டும் கொடுத்திருக்காங்க. 2 பேர் இந்த ஏர்கிராஃப்ட்ல பயணம் செய்ய முடியும். ஹை ஸ்ட்ரென்த் மற்றும் லைட் வெயிட் கன்ஸ்ட்ரக்ஷன்ல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஏர்கிராஃப்ட் மற்றும் மதர்ஷிப் ரெண்டுமே எலக்ட்ரிக் அப்படிங்கிறதுனால பொல்யூஷன் பத்தின ப்ராப்ளமும் இருக்காது. மேலும் இந்த ஏர்கிராஃப்ட்ல அட்வான்ஸ் நேவிகேஷன் சிஸ்டம் இருக்கிறதுனால மற்ற ஏர்கிராஃப்ட் மற்றும் பில்டிங்ஸ்ல எந்த விதமான கிளாஷும் ஆகாத மாதிரி ஆட்டோ ரூட் மற்றும் பிளானிங்கோட கொடுத்திருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் ஏர்கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் பிரைவேட் பையர்ஸ்க்கு மட்டும் இல்லாம பல்வேறு விதமான டிஃபரெண்டான அப்ளிகேஷன்ஸ்க்கும் யூஸ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு எமர்ஜென்சி மெடிக்கல் ரெஸ்கியூவுக்கு ஒரு பில்டிங்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு குயிக்கா எடுத்துட்டு போறதுக்கும், ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல இயற்கை பேரிடர் போன்ற சம்பவங்கள் நிகழும் போது அங்கிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கும் தேவையான உதவிகளை அக்சஸ் பண்ண முடியாத இடத்துல கொடுக்கறதுக்கும் இந்த ஏர்கிராஃப்ட் பயன்படும். இது எல்லாத்துக்கும் மேல டூரிசம் பொறுத்த வரைக்கும் பெரிய மார்க்கெட் இருக்கு இந்த பறக்கும் கார்களுக்கு. இது ஒரு எலக்ட்ரிக் கார் அப்படிங்கிறதுனால காருக்கு டோட்டல் ரேஞ்சா 1000 கிலோமீட்டர் கொடுக்குறாங்க. ஃபிளையிங் காருக்கு 1600 கிலோமீட்டர் வரைக்கும் போக முடியும் ஃபுல் சார்ஜ் பண்ணிய பிறகு. 350 கிலோவாட் சார்ஜரோட ஃபுல் சார்ஜ் பண்றதுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் மூலியமா வெறும் 2 மணி நேரம் மட்டுமே எடுத்துக்கிறாங்க. எலக்ட்ரிக் கார்களை வெளியிடுறதுக்கு நியூ எனர்ஜி வேகன் அப்படிங்கிற பேர்ல வெளியிட்டாலும் ஏரோஸ்பேஸ் எனர்ஜி அப்படிங்கிற புதிய பேர்ல இந்த பறக்கும் கார் விற்பனையிலையும் ஈடுபடவிருக்காங்க இந்த திருப்பூர் நிறுவனம். எது எப்படி இருந்தாலும் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டெக்னாலஜியை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த, அதுவும் திருப்பூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் கொண்டு வர்றது ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம். இந்த புதிய எலக்ட்ரிக் பறக்கும் காரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல.